இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
ஏரி வாய்க்காலில் கட்டிய கோயில்கள், ஹைகோர்ட் போட்ட அதிரடி உத்தரவு. முறைப்படி இடித்த அரசு அதிகாரிகள், பொய்யை பரப்பிய BJP ஆதரவாளர்கள், அம்பலப்படுத்திய அரசின் ஃபேக்ட் செக். கள்ளக்குறிச்சி நகர் காந்தி சாலையில் பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் ஏரி ஒன்று அமைந்துள்ளது. இங்கிருந்து காந்தி ரோடு வழியாக தென்கீரனூர் ஏரிக்கு தண்ணீர் செல்லும் வகையில் பாசன வாய்க்கால் பாரம்பரியமாக உள்ளது. ஆனால் நகர் பகுதிகளில் ஏற்பட்ட வளர்ச்சியின் போது கால்வாயை ஆக்கிரமித்து கட்டடங்கள் கட்டப்பட்டன. இதை எதிர்த்து கடந்த 2020ஆம் ஆண்டு ஆக்கிரமிப்பை அகற்ற அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தனர். ஆனால் ஆக்கிரமிப்பு அகற்ற தடை விதிக்க கோரி சிலர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த பாசன வாய்க்கால் ஆக்கிரமிப்பு வழக்கை விசாரணை செய்த நீதிமன்றம் முதலில் ஆக்கிரமிப்பை அகற்ற இடைக்கால தடை விதித்தது. ஆனால் சமீபத்தில் வழக்கை தீர விசாரணை செய்த சென்னை உயர்நீதிமன்றம் ஆக்கிரமிப்பை அகற்ற தடை கோரிய வழக்கினை தள்ளுபடி செய்தது. மேலும் 8 வாரத்திற்குள் வாய்க்காலை ஆக்கிரமித்து கட்டியுள்ள 36 கட்டடங்களை அகற்றுமாறு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்தது. இதனையடுத்து ஆக்கிரமிப்பு செய்துள்ளவர்களுக்கு நீங்களே ஆக்கிரமிப்பை அகற்றிக் கொள்ளுங்கள், நாங்கள் அகற்றினால் அதற்கான செலவு தொகையை உங்களிடம் வசூலிப்போம் என நீர்வளத்துறை சார்பில் கடந்த மே 16ஆம் தேதி நோட்டீஸ் ஒட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆக்கிரமிப்பாளர்கள் சிலர் தாமாகவே கட்டடங்களை இடித்து அகற்றினர். தொடர்ந்து நோட்டீஸ் ஒட்டியும் அகற்றாத கட்டடங்களை மே 28ஆம் தேதி பொதுப்பணித்துறை சார்பில் JCB இயந்திரம் மூலம் இடித்து அகற்றப்பட்டது. இதனையடுத்து கள்ளக்குறிச்சி காந்தி சாலையில் பாசன வாய்க்காலை ஆக்கிரமித்து கட்டிய சக்தி விநாயகர் கோவில் மற்றும் தர்ம சாஸ்தா கோவிலை அகற்றுவதற்கும் கோவிலில் நோட்டீஸ் ஒட்டப்பட்டது. அதன்படி கடந்த ஜூன் 1ஆம் தேதி பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வள பாசன அதிகாரிகள் பொக்கலைன் இயந்திரம் மூலம் கோயில்களை இடிக்கும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது கோவில் அகற்றுவது தொடர்பாக முன்கூட்டியே தகவல் தெரிவிக்கவில்லை என கூறி கோவில் நிர்வாகத்தினர் ஆளும் திமுக அரசை கண்டித்து கோஷம் எழுப்பியதால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
அதன் பிறகு போலீஸ் பாதுகாப்புடன் கோவிலில் உள்ள சிலைகளை நகராட்சி பணியாளர்கள் உதவியுடன் பாதுகாப்பாக அகற்றப்பட்டது. பின்னர் கோவில் சிலைகள் பழைய மாரியம்மன் கோவிலில் வைக்கப்பட்டது. இதனையடுத்து நீதிமன்றம் உத்தரவின்படி பாசன வாய்க்காலை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட 2 கோவில்களும் இடிக்கப்பட்டது. அப்போது திடீரென மழை குறுக்கிட்டது. இருப்பினும் அதிகாரிகள் மழையில் குடைபிடித்தவாறு ஆக்கிரமிப்பு பணிகளை அகற்றும் பணியை முடித்தனர். தொடர்ந்து மற்ற நீர்நிலை ஆக்கிரமிப்புகளையும் அதிகாரிகள் அகற்றினர். ஆனால் கோயிலை இடிக்கும் வீடியோக்களை சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்த BJP ஆதரவாளர்கள் நீர்நிலை ஆக்கிரமிப்புகளில் தமிழக அரசு கோயிலை மட்டும் குறிவைத்து அகற்றியதாக பொய் செய்தி பரப்பினர். மேலும் ஆளும் திமுக அரசின் இந்து விரோத போக்கின் வெளிப்பாடு இது என்று சமூக வலைத்தளங்களில் BJP ஆதரவாளர்கள் வெறுப்பு பிரச்சாரம் செய்தனர். இதை கவனித்த தமிழக அரசின் உண்மை கண்டறியும் குழு நீதிமன்றத்தின் உத்தரவால் ஆக்கிரமிப்பு கோயில்கள் இடிக்கப்பட்டதையும் அதே இடத்தில் மற்ற ஆக்கிரமிப்பு கட்டிடங்கள் இடிக்கப்பட்டதையும் உறுதி செய்து சமூக வலைதளங்களில் வெறுப்பு பிரச்சாரம் செய்த BJP ஆதரவாளர்களை அம்பலப்படுத்தினர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.